வாரன் பஃபெட் பணம் சேமிக்க உதவிய Cash Cushion ஃபார்முலா பற்றி உங்களுக்கு தெரியுமா? முழு விவரம் உள்ளே. வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் வந்தால் என் கையில் போதுமான பணம் இருக்க வேண்டும், அதுதான் எனக்கு நிம்மதி தரும் பாதுகாப்பு உணர்வு என்ற கருத்தை வாரன் பஃபெட் கூறியதை மட்டும் 90% இந்திய முதலீட்டாளர்கள் ஃபாலோ செய்யவே இல்லை என கூறப்படுகிறது. அவசர தேவைக்காக வாரன் பஃபெட் Cash Cushion எனும் முறையை பயன்படுத்தியுள்ளார். அதேன ஃபார்முலா, அதை வைத்து எப்படி அவசர தேவைக்கு பணம் சேமிப்பது என்பதை பற்றி இனி விரிவாக பார்க்கலாம். சில வருடங்களுக்கு முன்பு மும்பையில் ஒரு நண்பர் திடீரென வேலை இழப்பை சந்தித்தார். மும்பையில் வாடகை அதிகமாக இருந்ததாலும் வாழ்க்கை செலவு அதிகமாக இருந்ததாலும் வாழ்க்கை கடினமாகிவிட்டது. எனவே வாடகை பாக்கி இருந்ததாலும் சேமிக்க அதிக பணம் இல்லாததால் அவர் தனது கிரெடிட் கார்டை அதிகபட்சமாக பயன்படுத்தி பல மாதங்களாக பெரிய அளவிலான வட்டியையும் செலுத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டார். ரிசர்வ் வங்கியின் தரவுகளின்படி இந்தியாவில் 30% மக்களுக்குத்தான் அவசர தேவை ஏற்படுகிறது. இன்னும் சுருக்கமாக சொன்னால் 10% மக்களுக்கு என வைத்துக் கொள்ளலாம். இம்மாதிரியான சமயங்களில் மக்கள் அவசர தேவைக்கான பணத்தை முன்கூட்டியே சேமிக்காமல் திடீரென ஏற்படும் நிதிச் சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு வேறு வழியில்லாமல் கடன் வாங்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இதை முன்பே கணித்த வாரன் பஃபெட், வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் வந்தால் என் கையில் போதுமான பணம் இருக்க வேண்டும், அதுதான் எனக்கு நிம்மதி தரும் பாதுகாப்பு உணர்வு என்ற கருத்தை வாரன் பஃபெட் கூறியதை மட்டும் 90% இந்திய முதல் ஃபாலோ செய்யவே இல்லை என கூறப்படுகிறது. அவசர தேவைக்காக வாரன் பஃபெட் Cash Cushion எனும் முறையை பயன்படுத்தியுள்ளார். அது என்ன ஃபார்முலா, அதை வைத்து எப்படி அவசர தேவைக்கு பணம் சேமிப்பது என்பதை பற்றி இனி விரிவாக பார்க்கலாம். சில வருடங்களுக்கு முன்பு மும்பையில் ஒரு நண்பர் திடீரென வேலை இழப்பை சந்தித்தார். மும்பையில் வாடகை அதிகமாக இருந்ததாலும் வாழ்க்கை செலவு அதிகமாக இருந்ததாலும் வாழ்க்கை கடினமாகிவிட்டது. எனவே வாடகை பாக்கி இருந்ததாலும் சேமிக்க அதிக பணம் இல்லாததால் அவர் தனது கிரெடிட் கார்டை அதிகபட்சமாக பயன்படுத்தி பல மாதங்களாக பெரிய அளவிலான வட்டியையும் செலுத்தும் நிலைக்கு தள்ளப்பட்டார். ரிசர்வ் வங்கியின் தரவுகளின்படி இந்தியாவில் 30% மக்களுக்குத்தான் அவசர தேவை ஏற்படுகிறது. இன்னும் சுருக்கமாக சொன்னால் 10% மக்களுக்கு என வைத்துக் கொள்ளலாம். இம்மாதிரியான சமயங்களில் மக்கள் அவசர தேவைக்கான பணத்தை முன்கூட்டியே சேமிக்காமல் திடீரென ஏற்படும் நிதிச் சிக்கல்களில் மாட்டிக்கொண்டு வேறு வழியில்லாமல் கடன் வாங்கும் நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். இதை முன்பே கணித்த வாரன் பஃபெட், வாழ்க்கையில் ஏதாவது கஷ்டம் வந்தால் என் கையில் போதுமான பணம் இருக்க வேண்டும், அதுதான் எனக்கு நிம்மதி தரும் பாதுகாப்பு உணர்வு என்ற கருத்தை வாரன் பஃபெட் கூறியதை மட்டும் 90% இந்திய முதலீட்டாளர்கள் ஃபாலோ செய்யவே இல்லை என கூறப்படுகிறது. அவரின் அவசர தேவைக்கான பணத்தை Cash Cushion என்ற ஃபார்முலாவை பயன்படுத்தி சேமித்துள்ளார். அதை பற்றி நாமும் தெரிந்து கொள்ளலாமே.
வாரன் பஃபெட்டின் பெர்க்ஷயர் ஹாத்வேவை நிறுவனம்
எவ்வளோ ரொக்கமாக $20 பில்லியன் வச்சுக்கோ என கூறுகிறது. என்னன்னா ஏதாவது அவசர நிலை ஏற்பட்டால் சூழ்நிலையை சிரமமின்றி சமாளிக்க அந்த பணம் உதவும் என கூறியுள்ளது. இந்நிலையில் அதிகரித்து வரும் பணவீக்கம், பொருளாதார நெருக்கடிகள், கடன் வலைகளில் சிக்காமல் இருக்க வாரன் பஃபெட் கூறும் அறிவுரைகளை பின்வருமாறு பார்க்கலாம்.
கையில் எப்பொழுதும் பணம் வைத்திருக்க வேண்டும். உங்களுடைய மாத செலவுகளுக்கு சமமாக 6 முதல் 12 மாதம் வரை பணத்தை எமர்ஜென்சிக்காக தனியாக வைத்திருக்க வேண்டும். அந்த பணத்தை கையில் வைக்க வேண்டாம் என்றால் அவசர தேவை ஏற்படும் வரையில் அதை Bank FD, liquid fund மாதிரியான இடத்தில் வைக்கலாம். அவசர காலத்தில் எடுக்க சுலபமாயிருக்கும். பங்குச் சந்தையில் பங்குகள் விலை குறையும் போது பணம் கையில் இருந்தால் நல்ல பங்குகளை சலுகையில் டிஸ்கவுண்ட் வாங்கலாம். உதாரணமாக உங்கள் மாத செலவு ஒரு 30,000 என்றால் அதை குறைந்தபட்சம் 6 மாதத்திற்கு கணக்கிட்டால் ரூ. 1.8 லட்சமாக இருக்கும். அந்த பணத்தை அப்படியே ஒரு சேமிப்பு கணக்கில் வங்கி FD அல்லது லிக்விட் ஃபண்டில் போட்டுவிடுங்கள். திடீரென ஏற்படும் மருத்துவ செலவு, வேலை இழப்புகள் ஏற்பட்டால் இந்த பணத்தை எடுத்து அடுத்த வேலை கிடைக்கும் வரை செலவுகளை சமாளிக்க உதவும். இந்த இடத்தில் வாரன் பஃபெட் போல நாம் சிந்திக்கவாது செய்ய வேண்டும். பணம் இல்லாத போது நீங்கள் எதையும் செய்ய முடியாது. ஆனால் கையில் பணம் இருந்தால் சந்தை விழுந்தாலும் வாழ்க்கையில் கஷ்டம் வந்தாலும் நம்பிக்கையுடன் இருக்க உதவும். இங்கு நம்மில் பலரும் க்ரெடிட் கார்டு, Personal Loan என சிக்கியுள்ளோம். அதையெல்லாம் முடிந்தவரை முடித்து தேவையில்லாத செலவுகளை குறைத்தாலே நாம் பணம் சேமிக்க முடியும் என்பதுதான் உண்மை. இந்த கட்டுரையில் இருப்பது போல பணம் சேமிக்க முடியாவிட்டாலும் உங்கள் மாத சம்பளத்தில் 5% முதல் 10% வரை பணத்தை அவரச தேவைக்காக எடுத்து வைக்கலாமே.